Welcome to J J Royal Dental Clinic. நான் டாக்டர் ஆலன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்டல் சென்சிட்டிவிட்டி, அதாவது பல் கூச்சம். பல் கூச்சம் எதனாலலாம் ஏற்படுது, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதிகபட்சம் நம்மளுக்கு அந்த பல் கூச்சம் எதனால் ஏற்படுது அப்படின்னா, ஒன்று கேவிட்டிஸ், அதாவது பல் சொத்தையினால நம்மளுக்கு பல் பல் கூச்சம் ஏற்படலாம். இல்லை ஏற்கனவே நீங்கள் ஒரு டென்டல் ஃபில்லிங் பண்ணியிருப்பீங்க, அதில் ஏதாவது உடஞ்சி மைக்ரோ லீக்கேஜ் ஆகி அது வழியாக தண்ணீர், ஃபுட்டு, இல்லை நம்மளுடைய சலைவா ஏதாவது உள்ள என்ட்ராப் ஆகிறதுனால நம்மளுக்கு பல்கூச்சம் ஏற்படலாம். ஸோ இதனால நம்ம பல்கூச்சம் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம திருப்பி அந்த ப்ரீவியஸாக இருக்க டென்டல் ஃபில்லிங்கை எடுத்துட்டு நியூ ஃபில்லிங்கை போட்டுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது பேப்பர் கவர் ஏதாவது டேர் பண்ணுறதுக்கு நம்ம பல்லு சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. பாட்டில்ஸ் ஓப்பன் பண்ணுறது, இல்லை ஏதாவது கடிக்கிறதுக்கு பல் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஏதாவது யூஸ் பண்ணுற மூலிமா நம்ம பல்ல லைட்டாக ஒரு ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பல்லில் லைட்டாக ஒரு சின்ன பீஸ் சிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எக்ஸாம்பிளுக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ஏதாவது கல் ஏதாவது கடிச்சிருக்கலாம் நம்மளுக்கு தெரியாமல். இல்லை சாப்பிடும் போது நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா எலும்பு கடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா கூட நம்ம பல்லில் லைட்டாக ஒரு சின்ன சிப்பிங்கோ இல்லை ஒரு ஃப்ராக்சர் ஆகிறதுக்கான சான்சஸோ இருக்குது. ஸோ இதனால கூட நம்மளுக்கு சென்சிட்டிவிட்டி ஏற்படலாம். ஸோ பல்லில் இது எவ்வளோ தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் ப பண்ணுறது பெட்டர். அதே மாதிரி நிறைய பேர் சென்சிட்டிவ் டூத் பேஸ்ட் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறது தான் நான் என்னுடைய ப்ராக்டிஸில் நான் பார்த்துருக்கேன். தயவு செஞ்சு சென்சிட்டிவ் பேஸ்ட்டை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதீங்க. அதோடைய மேக்ஸிமம் அட்வைஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தா த்ரீ மந்த்ஸ் மட்டும்தான். த்ரீ மந்த்ஸுக்கு மேலே தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி சென்சிட்டிவ் பேஸ்ட் என் எங்கே யூஸ் பண்ணோம்னா, எந்த பல் உங்களுக்கு கூச்சமாக இருக்கோ அந்த பல்லுக்கு மட்டும்தான் சென்சிட்டிவ் பேஸ்ட் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சென்சிட்டிவ் பேஸ்ட் you அந்த பல்லுக்கு மட்டும் விரலால் அப்ளை பண்ணுங்க. டைரெக்டாக ப்ரஷ்ஷை போட்டு தேய்க்க ஆரம்பிச்சிங்க, அதே மாதிரி ரொம்ப நாளாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் பல்லில் அட்ரிஷன் இல்லைன்னா சர்வைக்கல் அப்ரேஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது என்னன்னா பல் தேய்மானம் ஜாஸ்தியாகும். ஏற்கனவே பல்லில் டேமேஜ் ஆயிருக்குன்னு தான் நம்ம பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் இதை இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி ப்ரஷ் போட்டு தேய்ச்சிங்கன்னா இன்னும் தான் உங்கள் பல் டேமேஜ் ஆக போகுது. ஸோ இந்த பேஸ்ட்டை நீங்கள் ரொம்ப டிபெண்ட்டாகவே மாறிடுவீங்க. அதனால அந்த பேஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அந்த எந்த பல்லு கூச்சம் இருக்கோ அங்கே மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இல்லை கை வச்சு நார்மலாக அந்த பல்லை தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு டூ மினிட்ஸ் கழிச்சு வாய் கொப்பளிச்சு விட்டுருங்க. மற்ற நல்லா இருக்கிற பல்லுலையும் அந்த சென்சிட்டிவ் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி மற்ற பல்லையும் டேமேஜ் பண்ணிக்காதீங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய ஜேஜே ராயல் டென்டல் கிளினிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.